இத்தனை பேர் இங்க ஒரே வீட்டுல எல்லாரும் தூங்காம கொள்ளாம ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குல்ல? ஏன் மணிமேகலை, இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? ஓ, எனக்கு பிடிச்சிருக்குக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம இன்னைக்கு தூங்கவே தேவையில்ல, ஜாலியா இப்படியே பேசிட்டே இருப்போம் விடிய விடிய. மணிமேகலை, என்ன எங்க அண்ணியை பார்த்து அக்கா அக்கான்னு சொல்ற? உனக்கும் இனிமேட்டு அவங்க அண்ணி, புரியுதா? அக்காலாம் சொல்லாத, அண்ணியே சொல்லு. ஓ, கூப்பிட்டுடலாமே. நாளைக்கு காலையில கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணி தான் கூப்பிட போறேன். அது வரைக்கும் இப்ப அக்கான்னு கூப்பிட்டுக்கிறேன். என்ன மாப்பிள்ளை ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்கிறாரு? என்ன மாப்பிள்ளை, ஏதாவது பேசுங்க. புது மாப்பிள்ளை.
ஆ, எப்படி பேசுறது? நீங்கெல்லாம் அப்படி சுத்தி உட்காந்துருந்தா நான் எப்படி பேசுறது? அதான் அமைதியா இருக்கேன்.
ஓ, அப்படி வரீங்களோ? ம், சரி சரி. அப்ப நாங்கெல்லாம் எழுந்து போயிடவா? ஆ, இன்னைக்கு ஒரு நாள் தான் நாங்களாம் இருப்போம். அதுக்கப்புறம் நாங்க இருக்க மாட்டோம். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு வேணா பேசுங்க. ம், பேச முடியலையாமே மாப்பிள்ளைக்கு. அதானே. என்ன என்னக்கா பூமாரி அக்கா, அப்ப நாங்க எழுந்துட்டு போயிடவா? என்ன சொல்றாரு பாருங்க. எப்பா என்ன ஆளு விடுங்க, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது. நானா சொன்னேன்? உங்க அண்ணன் தான் சொன்னாரு. உங்க அண்ணனை கேளு. என்ன கேக்குற? நானா உங்களை எழுந்திரிச்சு போக சொன்னேன்? என்னால பேச முடியல, எனக்கு நீங்க எல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்கீங்க நானா சொன்னேன்? உங்க அண்ணன் தான் சொல்றாரு, நீயே கேட்டுக்கோ. எங்க அண்ணன் இப்ப அப்படிதான் இருப்பாரு. ஏன்னா கல்யாணம் ஆக போகுதுல, அந்த சந்தோஷத்துல இருக்கிறாரு. இப்ப எதுவும் நான் பேச போறதில்ல, அப்புறம் பேசிக்கிறேன். சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டா இருந்தா எப்படி? ஏதாவது உருப்படியா பேசணும்ல. சரி, இப்ப நான் சொல்றேன் மணிமேகலை, இப்ப நீ வந்து என்னன்னா உங்க அண்ணனை எங்க அண்ணி எப்படி பாத்துக்கணும் அப்படின்றத நீ சொல்லணும், புரியுதா? என்னென்ன தேவை, எப்படி எப்படி கவனிச்சுக்கணும். அதே மாதிரி எங்க அண்ணிய உங்க அண்ணன் எப்படி பாத்துக்கணும்ட்டு நான் சொல்லுவேன், ஓகேவா?
அடடே பாரா. ஆ ம், ஏதா பேசுங்க. மணிமேகலை, கொஞ்சம் பார்த்து பேசு.
பேசுறேனே பேசுறேனே. இப்ப நான் எப்படி எப்படிலாம் பேசுறேன், என்னென்ன பாயிண்ட் எடுத்து வச்சுக்கிறேன் நீயே பாருனே. நான் பேசுறதெல்லாம் நீ அசந்து போயிடுவேன், ஆடி போயிடுவேனே.
ஆனா ஓடி போற அளவுக்கு பேசிடாத இந்த இடத்த விட்டு.
ஆ சரி இருங்க பாருங்க, அமைதியா இருங்க. சரி, நான் பேச ஆரம்பிக்கிறேன். ம், எங்க அண்ணன் சூர்யா இருக்காருல்ல, அவரு உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துக்கு சாப்பாடு வரணும். அதே மாதிரியே அங்கேயே உட்கார்ந்து இருக்க இடத்துலயே அப்படியே சாப்பிட்டு தட்டுல கை கழுவி விடுவாரு. அத அங்கிருந்து எடுக்க மாட்டாரு. அத உங்க அண்ணி பூமாரி தான் அதை எடுத்துட்டு போகணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர் பாயிண்ட்.
அடி பாவி, நான் என்னைக்கிட்டே அது மாதிரி உட்காந்து சாப்பிட்ருக்கிறேன்? என்னைக்கா நான் உட்காந்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன் நீ? ஆ? எனக்கு ஆதரவா பெருமையா பேசுன்னு சொன்னா நீ என்ன பேசுற?
ஐயோ அண்ணன் இருண்ணே, ஏன்னா அவசரப்படுற? இது வரைக்கும் அப்படி இல்லைன்னா உனக்கு சேவை செய்யறதுக்கு யாரும் கிடையாது. இப்ப புதுசா வந்திருக்காங்க, அவங்க செய்வாங்க. அதனால நான் சொல்றதுக்கு இப்ப நான் வந்து சட்டம் போடுறேன் நானு, புரியுதா? இப்பயே சட்டத்தெல்லாம் எல்லாத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதுபடி நடப்பாங்க. இப்பயே நீ சட்டம் போடலனா அதுக்கப்புறம் அவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க. சும்மா இருந்த ஒரு நிமிஷம். பெட்ரூம்லேயே நீ உட்காந்து இனிமேட்டு சாப்பிடலாம். நான் சொல்றதை மட்டும் கீழே அமைதியா இருண்ணே. இதான்ப்பா, இதான் என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரி, நான் எடுத்து வைக்கிற பாயிண்ட் அடுத்து. எங்க அண்ணிக்கு மேக்கப்னா ரொம்ப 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 பிடிக்கும். மேக்கப் தான் அவங்களுக்கு உயிர். அதனால அவங்க எப்ப மேக்கப் போடணும் ஆசைப்படுறாங்களோ அப்ப மேக்கப் போட விடணும். அதே மாதிரி மேக்கப்புக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்கிட்டு வர சொல்றாங்களோ அதை எதையுமே விடாம வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இதுதான் எங்க பக்கத்துல இருந்து போடுற முதல் ரூல்ஸ். மேக்கப் பொருளுக்கு ஒரு மாசத்துக்கு 20,000 கூட ஆகலாம். அதனால காசுலாம் பார்க்க கூடாது, வாங்கி கொடுத்தணும். சரியா சந்தியா? ஒரு மாசத்துக்கு 20,000க்கு என்ன மேக்கப் பொருள் வாங்குவேன்? அண்ணி சும்மா இருங்க அண்ணி, ஒரு நிமிஷம். சரிப்பா, நான் ரெண்டாவது பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன். எங்க அண்ணன் எப்ப ட்ரெஸ் போட்டாலும் அதை அயன் பண்ணி தான் போடும். அதனால எந்த ட்ரெஸ்னாலும் அயன் பண்ணி வச்சிடணும். புரிஞ்சுதா?
ஆ, இந்த பாயிண்ட் ஓகே, இதை நான் ஏத்துக்கிறேன்.
சரி, நானும் ரெண்டாவது பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன். எங்க அண்ணிக்கு ட்ரெஸ் விதவிதமா போடுறதுனால தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி சேரீயா இருக்கட்டும், சுடிதாரா இருக்கட்டும், நைட்டியா இருக்கட்டும், எல்லாத்தையும் திரும்ப திரும்ப போட மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு மாசத்துக்காவது புதுசு புதுசா அவங்க நைட்டி, சுடிதாரு, சேரீ வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால அவங்க எப்ப விருப்பப்பட்டாலும் அதை வாங்கி கொடுத்துடணும். சரியா? பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி முக்கியமான நாளில் தான் வாங்கி கொடுப்பேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்போ அவங்களுக்கு விருப்பப்படுதோ எந்த சேரீயோ சுடிதாரோ எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துடணும். அடுத்து மூணாவது பாயிண்ட், எங்க அண்ணனுக்கு எதிர்த்து பேசுறதோ இல்லை சொல்றதை கேட்காம இருக்கிறதோ கோவப்படுறதோ இந்த மாதிரி செயல்கள் எங்க அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால உங்க அண்ணி எங்க அண்ணன் கிட்ட கோவப்படக்கூடாது, சொல்றதை செய்யாம இருக்கக்கூடாது, என்ன சொல்றாரோ அதை செய்யணும். ஓகேவா? இதுதான் மூணாவது பாயிண்ட். நானும் மூணாவது பாயிண்ட் சொல்றேன். எங்க அண்ணி பூமாரிக்கு அவங்க யாரு கீழேயும் அடிமையா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. அதை தப்புன்னு யாரும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்சா செய்வாங்க, பிடிக்கலன்னா செய்ய மாட்டாங்க. செஞ்சுதான் ஆகணும்னு ஆர்டர் போடக்கூடாது.
ஓ, நீங்களும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கீங்களா? சரி சரி, வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
சரி வாங்கப்பா, எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு வருவோம். எனக்கு பசி எடுக்குது. சாப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தெம்பா நிறைய பேசலாம் வாங்க. ஏ ஐசே, எங்க வந்தாலும் பொம்மை படம் பொம்மை படம் அங்கதான் பாக்குறீங்கன்னா இங்கேயுமா? சவுண்டையாவது கொஞ்சம் கம்மி வச்சு பாருங்கடி. சும்மா இருக்க மாட்டான் லூலு, அங்கதான் பாக்குறான்னா இங்கேயும் வந்து பாக்குறத பாரு. போய் தூங்க போங்க. ஐசே சவுண்ட கம்மி பண்ணுன்னு சொன்னேன் நானே. இங்கன்னா காதுல வாங்குதா பாரு ஐசே. கம்மி பண்றமா இருமா. விடுமா விடுமா திவ்யா, சின்ன பசங்கன்னா அப்படிதான். நாம எல்லாம் பேசுறோம், ஏதாவது வேலை செய்யறோம், அதுங்களுக்கு என்ன தெரியும்? அதுங்க டிவி பாக்குறது அதுங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. எங்கன்னா பார்த்துட்டு போட்டோம் விடு திவ்யா. ஆட நீங்க வேறம்மா, இதுவா டிவியே தான் பாக்குதுங்க, படிக்கிற வேலையே கிடையாது. படிக்கிற வயசுல என்ன டிவி? அங்க அந்த மாதிரி தான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே அப்படியே அந்த உள்ளார வந்து பேக்கை கூட வைக்கிறது இல்லை, நேரா போய் டிவி சுவிட்சை போட வேண்டியது. அப்படியே போட்டு அங்கேயே உட்காரச்சா அப்படியே பேக்கை பக்கத்துல போட்டு உட்காந்து பார்க்க வேண்டியது. இது அங்க வீட்டுல இருந்து அங்க ஸ்கூல்ல இருக்கும்போது இதே நினைச்சுனே வருங்க போல டிவி பார்க்கறதே. இதே சிந்தனையில இருந்தா எப்படி இதெல்லாம் படிக்கிறதுங்க? இந்த காலத்துல நல்லா படிச்சாதான் ஒரு மதிப்பு மரியாதைலாம் கிடைக்கும். படிக்க மாட்டேதுங்களே, டிவியில பார்க்குற அக்கறை இருக்குது, ஆனா அதை படிப்புல செலுத்த மாட்டேதுங்க. குழந்தைங்க டிவி பார்க்கறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி படிக்கிறதுன்ற முக்கியம் தெரியுமா? நீங்க டிவியே பார்த்தீங்கன்னா டிவி தான் பார்த்துட்டு இருப்பீங்க, படிக்க மாட்டீங்க. அதனால படிச்சு முடிச்சுட்டு டிவி பார்க்கணும், சரியா? ஆ சரி சரி. அங்க பத்தியா நான் பெத்து வச்சது ஏதாவது காதுல வாங்குதா பாரு, அந்த டிவி உள்ளாரே போய் முழுகிடும் போல. ஏங்க நீங்க சொல்றீங்களே, ஏதாவது காதுல வாங்குதா பாரு. சரி விடுமா திவ்யா, சரி விடு. சின்ன குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்குங்க, போ போ படிக்குங்க விடு. ஏன் சம்மந்தியம்மா என்கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன், நான் கொஞ்சம் கட்டுறேன். நூல் கொஞ்சம் என்கிட்ட பிச்சு கொடுங்க, நான் கட்டுறேன். நீங்களே கட்டிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமா. இருக்கட்டும் இருக்கட்டும் காமாட்சி, நான் அப்படியே பேராக கட்டினே இருக்க வேண்டியதான். இப்ப என்ன பண்ண போறோம்? இன்னும் தூங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், அப்படியே நான் கட்டுறேன் விடுங்க. ஏம்மா திவ்யா, உன் பெரிய பொண்ணு அவ பேர் என்ன? அபியா? அபிராமி எங்க? அவளா இதான் அங்க சூர்யா, பூமாரி, மணிமேகலை, என் நாத்தனா சந்தியா எல்லாம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற அவ. ஓ அங்க இருக்காளா? சரி சரி. அம்மா எங்க புதுசா ஒரு மருமக வந்தாலே உங்க வீட்டுக்கு, அவ பேரு கூட என்னது? ரம்யா. எங்க ஆளே காணா? அவ எங்க இருக்கா? அவளா? அவ அங்க உட்கார்ந்து இருக்கிறா தனியா, அங்க உட்காந்து யாருக்கிட்டே போன் பேசிட்டு இருக்கிறா. சரி நானும் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன அந்த பொண்ணு உன்கிட்ட யார்கிட்ட பேசவே மாட்றா அவ்வளோவா? சரவணன் கிட்ட பேசுறா, அதை விட்டா அப்படியே தனியா நிக்கிறா, தனியா அங்கங்க உட்கார்ந்து இருக்க தவிர உன்கிட்டலாம் பேச மாட்டா. ஏன்?
அது என்னவோ அவளுக்கு தான் தெரியும். அவளுக்கு எங்க வீடு புதுசா இருக்குதாம், அங்க இருக்கிறவங்க எல்லாம் பழக முடியலையா அப்படின்னு சொல்லி கிடக்குறா. அது என்னவோ தெரியல. நாங்கன்னா மிருகமா என்ன, நாங்கெல்லாம் கொன்று சாடுறோமா அவளை, என்னவோ தெரியல. ஒரு வகையில பார்த்தா அவளுக்கு புதுசா இருக்குல்ல இந்த இடம்லாம், நிறைய பேர் இருக்கவே அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு போல. நீங்க வேற, அதெல்லாம் கிடையாது. அவளுக்கு வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஏதாவது வேலை சொன்னா மட்டும் ஒரு மாதிரி ஆயிரா. ஜாலியா பேச சொன்னா பேசுறா, மற்றபடி இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு சொன்னா மூஞ்சே மாறிடுது. அதுதான் அவளுக்கு பிடிக்க மாட்டுது. நம்ம கூடயே சேர்ந்துட்டே இருந்தா ஏதாவது வேலை வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா தனியா அப்படியே உட்காந்து கிடக்குறா. என்னம்மா திவ்யா சொல்ற? அப்படியா? இருக்கும். சில பேருக்கு வேலை செய்யறதுனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த பொண்ணு அவங்க வீட்டுல அந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டா. அதனால இங்க புதுசா எல்லா வேலையும் செய்ய சொன்னா அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குதோ என்னவோ. இருக்கும் தான், போக போக சரியாயிடும் விடுமா. ஏன் சம்மந்தியம்மா, உங்க பையன் கார்த்திக்கு ஏதாவது பொண்ணுக்குன்னு ஏதாவது பாக்குறீங்களா? இல்லை நான் ஏதாவது நல்ல பொண்ணா இருந்தா சொல்லவா? ஏதாவது உங்க பையன் நல்ல பையனா இருக்கான் பாக்குறதுக்கு, இந்த நல்ல பொண்ணு அமைஞ்சா சொல்லவா? சொல்லம் காமாட்சி, ஏதாவது தெரிஞ்ச நல்ல பொண்ணா இருந்தா சொல்லு. என்ன இப்ப அடுத்து அவனுக்கு தான் பொண்ணு தேடணும். இந்த பூமாரி கட்டி கொடுத்தாச்சு, அடுத்து அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எங்க வேலை முடிஞ்சிடும். அவனுக்கு கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அவனுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதுல்ல, பார்க்கணும், இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். சரி சம்மந்தி அம்மா, நான் சொல்கிறேன். நிறைய பொண்ணுலாம் அங்கேன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். நான் நீ எப்படி உங்களுக்கு என்ன ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குன்னா சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நானும் பார்க்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி பொண்ணு அமைஞ்சதுன்னா நான் சொல்கிறேன் உங்ககிட்ட அவசியம். என்ன என்ன எதிர்பார்ப்பு இருக்க போகுது? ஒன்றும் பெருசாக கிடையாது. எங்கள் குடும்பத்தை அனுசரித்து நடந்தா போதும், அவ்வளோதான். என் தம்பி அவன் சம்பாதிக்கிறான், ஓரளவுக்கு நல்லா வருவானும் சம்பாதிக்கிறான். அவன் சம்பாதிச்சு வந்து கொடுக்கறத வச்சு நல்லபடியாக குடும்பம் நடத்தினா போதும். வேற ஒன்றும் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நாங்கள் எல்லா நேரமும் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால எங்கள் அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்கிற ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் சரி தான். வேற ஒன்றும் நாங்கள் பெருசாக எதிர்பார்க்கல. நகை கூட நாங்கள் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்கல. ஓரளவு அவங்களால முடிஞ்சதை போடலாம், அவ்வளோதான். ஆமாம் காமாட்சி, என் பொண்ணு சொல்கிற மாதிரியே எனக்கெல்லாம் பெருசாக எந்த ஆசையும் கிடையாது. கொஞ்சம் எங்கள் குடும்பத்தை புரிஞ்சு நடந்துட்டா போதும், அது மட்டும்தான். வேற ஒன்றும் நாங்கள் எதிர்பார்க்கல. வேலைனா கூட நானும் கூட சேர்ந்து செய்வேன். என்னால் முடிகிற அளவுக்கு நானும் செய்வேன். ஒரேடியாக அவகிட்ட வேலை கொடுக்க மாட்டேன். என்னால் எந்தெந்த வேலைலாம் முடியுதோ நான் செய்கிறேன் கொஞ்சம் கூட மாட. அவளும் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துக்கிட்டா போதும். வேற என்ன? வேற ஒன்றும் நாங்கள் சொத்து பத்துலாம் வேற எதுவும் பெருசாக கேட்கல. அவள் படிச்சிருக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. புரிஞ்சு எங்கள் குடும்பத்தை நான் புரிஞ்சு நடந்துக்கிட்டா போதும். எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்களும் ஒன்றும் குடும்பப்படுத்த போகிறது கிடையாது. நாங்களும் நல்லபடியாக நடந்துப்போம், அவளும் ஜாலியாக இருக்கலாம்.
சரி சாமந்தி அம்மா, நான் சொல்றேன் உங்ககிட்ட. ஒரு சில பொண்ணு இருக்கு, நான் சொல்றேன். நானும் விசாரிச்சுட்டு இன்னும் நல்லா விசாரிச்சுட்டு உங்ககிட்ட சொல்றேன். சரி வாங்க சம்மந்தி அம்மா, போய் சாப்பிடுவோம். எவ்வளோ நேரம் தான் அப்படியே உட்காந்து இருக்குது. சாப்பிட்டா அடுத்து என்ன ஏதுன்னு தூங்கலாம். காலையில வேற எழுந்திருக்கணும். வாங்க சம்மந்தி, சாப்பிடலாம் வாங்க. ஐசு, வித்யா, டிவி பார்த்தது போதும், ஏந்து வாங்க சாப்பிடலாம் வாங்க. இந்தாடா ராகுல், இட்லி பொடி சாப்பிடு. என்னங்க இந்தாங்க இட்லி.
என்னடி இட்லி சுட்டு எடுத்துன்னு வந்திருக்க? தோசை சுடலையா? காலைல தானே இட்லி சுட்ட, இப்போ தோசை சுட வேண்டியதானே? இட்லி நைட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கு வேற.
இல்லைங்க சட்னி, இந்த சட்னிக்கு இட்லி சாப்பிட்டாதாங்க நல்லா இருக்கும். அதுக்காக தான் இட்லி சுட்டேன்.
ஆ சரி, ஏதோ ஒன்று பசிக்கு சாப்பிட்டா சரிதான்.
ஏண்டா ராகுல், உன்னை அப்பா கிட்ட சொல்ல சொன்னல, நீ சொன்னியா இல்லையா? ஆ? அங்க சம்மந்தி வீட்டுல கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்ட்டு.
என்ன என்ன அங்கே குசு குசுன்னு பேசின்னு இருக்கீங்க? சொல்லு புஷ்பா, என்கிட்டே சொல்லு.
என்னங்க சம்மந்தி வீட்டுல கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. அதான் நிச்சயதார்த்தம் எப்போ வைக்கலான்னு உங்ககிட்ட பேச சொன்ன ராகுல் கிட்ட, அவன் பேசல போல. சொல்லுங்க இப்ப என்னங்க சொல்றீங்க, நிச்சயதார்த்தம் வச்சிடலாமா?
ஆ கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா? பண்ணா பண்ணலாம். அதுக்கு நாளைக்கு காலையில நிச்சயதார்த்தம் வச்சிடலாமா? இருடி, ஏன் அவசரப்படுற? இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்களா அவங்க? ஏடா ராகுல், என்னடா அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா? சரி, இதில் உனக்கு சம்மதமா? நீ கட்டிக்கிறியா அந்த பொண்ணை? கட்டிக்க தயாரா இருக்கியா? அப்பா அது வந்து
டேய் ராகுல் சொல்லுடா, அப்பா கிட்ட சொல்லு. அந்த வீட்டுல எல்லாருக்கும் சம்மதம் சொல்லிட்டாங்க, நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு ஓகே அப்படியே சொன்னாங்கன்னு சொல்லு. உனக்கு சம்மதம் தானே? நான் ஒன்றும் உன்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ண சொல்லல, உனக்கு இது சம்மதம் தானே? சொல்லு, அப்பா கிட்ட சொல்லு, அப்பா கேட்கிறார்ல.
இருடி இருடி, ஏன் இரு, அவன் சொல்லுவான். அப்பா எனக்கு சம்மதம் தான்ப்பா. இதில் நான் அந்த பொண்ணு சந்தியாவை கட்டிக்க தயாராக தான்ப்பா இருக்கிறேன். அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்கப்பா. எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதான். நாம சொன்ன மாதிரி கல்யாணம் ஓகேன்னு சொல்லிட்டாங்கப்பா. நீ என்னடா நீ ஏதோ கீ கொடுத்த பொம்மை மாதிரி பேசுற? நடந்ததை சொல்லு. நீ பேசுறது எனக்கு சரியா இல்லை. நீ என்ன சொல்ற தெளிவா சொல்லு எனக்கு.
என்னங்க அவன் கரெக்டா தாங்க பேசுறான். என்ன உங்களுக்கு தெளிவில்ல? அங்க நடந்ததான் அவன் சொல்றான்.
ஆ சரி, நீ சொல்லிட்டல, நான் என்னென்ன சொன்னேன்னு அதே மாதிரி அவங்க நடந்துப்பாங்களே. சரி, இதுக்கு நீ தான் பொறுப்பு. எல்லாமே அவங்களுக்கு ஓகேனா எனக்கு இதில் ஓகே தான். போதுமா? விடு.
சரி, அப்ப நிச்சயதார்த்தங்க, நிச்சயதார்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
இப்பதானே சொல்லியிருக்க, சொல்ற டேட் சொல்றேன் நான், இரு பறக்காத.
சரிங்க சரிங்க, நீங்க பொறுமையாவே சொல்லுங்க. அப்புறம் நாளைக்கு காலைல கல்யாணத்துக்கு போகணுங்க. நாளைக்கு எவ்வளோ வருஷம் வைக்கிறது? எனக்கு காலைல எத்தனை மணிக்கு எழுந்து கிளம்பலாம்?
புஷ்பா, நாளைக்கு நாம கல்யாணத்துக்கு போக போறது இல்ல. நீ வந்து ராகுல் கிட்ட காசு கொடுத்து அவனை மட்டும் போயிட்டு வர சொல்லுன்னா. நாளைக்கு நாம போக முடியாது நாளைக்கு.
ஏங்க என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க? நாளைக்கு கல்யாணம் போக முடியாதுன்றீங்க, ஏன்?
ஆமாண்டி புஷ்பா, நாளை காலையில ஒரு பிளாட் ஒன்று வாங்குறேன் நான். அன்னைக்கு அதை நாளைக்கு தான் காலைல தான் ரிஜிஸ்ட்ரேஷனு. அதனால் நீ நானும் அங்கே போனோம். உன் பேரில் தான் அந்த சொத்தை வாங்குறேன் நான், புரியுதா? அப்புறம் எப்படி நம்ம அங்கே போக முடியும்? அதனால் நீ அவன்கிட்ட காசு கொடுத்து அனுப்பு வருஷம் மட்டும். அவன் போயிட்டு வரட்டும்னா நான் போக தேவையில்ல. நாளைக்கு அது முடிச்சே ஆகணும். நாளைக்கு அவன் அதுக்கப்புறம் அந்த பிளாட் நம்ம கை விட்டு போயிடுவான். அவன் வேற யாருக்கா கொடுத்துருவான். நாளைக்கு தான் கடைசி தேதி சொல்லியிருக்கான். அதனால் நாளைக்கு அதை வாங்கி ஆகணும்.
என்னங்க உங்க சம்மந்தி வீட்டுல ஏதாவது நினைச்சுக்க போறாங்கங்க. நமக்கு நேர்ல வந்து பத்திரிக்கை வச்சாங்க, போகாம இருந்தா நல்லாவா இருக்கும்? இங்க வேற ஒரு நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கூடாது? நாளைக்கு வாங்கலாம், அங்க போயிட்டு வருவோம். நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளாவது போகணும்ல.
தமிழில் தாண்டி சொல்லணும் இருக்கேன். கேட்குதா கேட்கலையா உனக்கு? நாளைக்கு போயே ஆகணும்னு சொல்கிறேனே, கேட்கலையா உனக்கு? ஆ இல்லை, அந்த பிளாட் அப்புறம் வேற யாருக்காவது அவன் மாற்றி விட்டுருவான், புரியுதா? அது ஒரு முக்கியமான பிளாட்டு, முக்கியமான இடத்துல இருக்குது அது. அதனால நாளைக்கு போய் தான் ஆகணும், புரிஞ்சுக்கோ. திரும்ப திரும்ப என்கிட்ட பேசாத. உனக்கு கொஞ்சம் இடம் விட்டா எல்லாத்தையும் என்கிட்ட நான் எடுக்கிற முடிவெல்லாம் நீ எடுத்துட்டு போல விட்டா.
சரிங்க சரிங்க, சரி நீங்க கோவப்படாதீங்க. சரி, நான் சம்மந்தி அம்மா கிட்ட பேசிக்கிறேங்க எப்படியாவது. சரி, நான் அப்ப ராகுல் கிட்ட வருஷம் கொடுத்து அனுப்பிடுறேன். டேய் ராகுல், உன்கிட்ட வருஷம் கொடுக்குறேன். உனக்கு தெரியல கல்யாணம் எங்கன்னு? திருவந்திபுரம் இருக்குல்ல, அந்த கோவில்ல தான் காலைல கல்யாணம். நீ காலைல எழுந்திரிச்சு போ. நீ போய் சாப்பிட்டு போய் தூங்கு. நான் காலைல உன்னை நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, சரி நான் போயிட்டு வரேன்.
ஐயோ, சம்மந்தி அம்மா வேற என்ன நினைக்க போறாங்களோ தெரியல.